ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடலில் இருக்கக்கூடிய ஹாரம் கலெக்ஷன்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஹாரம் செட் பார்க்க போகிறோம். ஒரு சிலதில் இயரிங் வரும், ஒரு சிலதில் இயரிங்ஸ் வராது. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். நிறைய காம்போ செட்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹாரம் மட்டும் கேட்டிருப்பீங்க. பர்டிகுலராக நெக்லஸ் இல்லாமல் ஹாரம் மட்டும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் அப்போ வந்து காம்போ மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஹாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து ஹாரம் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு வந்து Women's Day give away gift வந்து 3 பேர் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியிருப்பேன். நாளைக்கு வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம் மண்டே அன்றைக்கி. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் ஒரு ஹாரம், முல்லை அரும்பு மாடல் ஹாரம் சொல்லுவாங்க. சேம் லுக் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபினிஷிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. அண்ட் வந்து நல்ல லென்த்தும் இருக்குது. இதில் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 24 இன்ச்சஸ் கிட்ட, 24 to 26 inches கிட்ட வரும். பேக் செயின் யூஸ் பண்ணி நம்ம 32 அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். எக்ஸ்டென்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் லென்த் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹாரம். ஈவன் நீங்கள் வந்து கோல்டு ஜுவல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கூட மேட்ச் பண்ணால் கூட சூப்பராக மேட்ச் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். சூப்பரான ஒரு design work, back side polish work கூட நீங்கள் பார்க்கலாம். அப்படியே கோல்டில் வர மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் வந்து உங்களுக்கு யூ ஷேப்பில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1300 rupees plus shipping charge, 1300 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1300 ப்ளஸ் ஷிப்பிங், 1300 ரூபா, 300 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். ஸோ வேறு ஏதாவது நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்கன்னா அது கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இதை மட்டும் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். Beautiful designs and very very budget friendly. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு லுக்கில் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து டபுள் சைட் காயின் அண்ட் மாங்காய் ஹாரம் டபுள் சைடில் வர்றது ஃபுல் ஸ்டாக் இப்போ வந்துருச்சு. ஸோ சேம் வந்து கோல்டில் இருக்க மாதிரி வரும். நிறைய பேர் இது பர்ச்சேஸ் பண்ணீங்க. ஸோ கோல்டில் வர மாதிரியான ஒரு look and most trending in gold jewelleries. Gold ஜுவல்லரியில் ரொம்ப ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த டிசைன்ஸ் நம்ம வந்து வேணால் மாங்காய் டிசைன் போட்டுக்கலாம். அண்ட் வந்து லக்ஷ்மி காயின் வர மாதிரியும் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். டபுள் சைடரில் வரும். ஸோ நிறைய பேர் வந்து லக்ஷ்மி யூஸ் பண்ணாதவங்க வந்து மேங்கோ டிசைன்ஸ் கேட்டிருந்தீங்க. பட் மேங்கோ டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சது மாதிரி தான் வரும், ப்ளைனில் வராது.
அண்ட் காயின்மே செப்பரேட்டாக கேட்டவங்களுக்கு காயின்மே கொடுத்துடணும். அது நீங்கள் செப்பரேட்டாக வாங்கும்போது ப்ளைன் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் வரும். வித் ஸ்டோன் வந்து 1850 ருபீஸ் வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து ஆல்ரெடி போட்ட ரேட் தான், 1999 rupees plus shipping charge. நல்ல ஒரு யூ ஷேப், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். நம்ம கோல்டு ஜுவல்லரி கூட மிக்ஸ் பண்ணி போடும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது. ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவ் அண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங், ப்ரீமியம் குவாலிட்டிஸ் ஆல். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1999 rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும், டிஃப்ரென்ஸே இருக்காதுங்க. Beautiful design work, 1999 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Super designs. அடுத்த டிசைன் பார்க்கலாம். And most of the time பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாலக்கா செப்ரேட்டாக வரும், இல்லைனா வந்து நமக்கு லக்ஷ்மி செப்ரேட்டாக வரும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக என்னென்னா உங்களுக்கு பாலக்காவோட லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரி. இது நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. இது ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிள். ஸோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் super quality, premium quality and அப்படியே ஒரு ரியல் கோல்டு லுக், செம்மையாக இருக்கும். ஃபினிஷிங் தங்கத்தில் வர மாதிரி வரும் உங்களுக்கு. லக்ஷ்மி அம்மன் உருவம் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ், அதுக்குள்ளே பாலக்கா கொடுத்துருக்காங்க. And golden colour balls work வருது. பேக் சைட் ஃபினிஷிங் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இதில் பால்மே வருது. ஃபுல் ரொட்டேஷனல் டைப்பில் இருக்கக்கூடிய பால்ஸ் ஒர்க் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேடில் வரும். ஸோ ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஹாரமோட லென்த்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஹாரம் லென்த் பார்த்தீங்கன்னா இது மட்டும் உங்களுக்கு 28 இன்ச்சஸ். அதாவது உங்களுக்கு இந்த டாலர் டு இந்த செயின் வரைக்கும் உங்களுக்கு 28 inches, including back chain நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 34, 35 அந்த ரேஞ்சுக்கு வரலாம். நல்ல லாங். ரேட் வந்து உங்களுக்கு 1899 ரூபா plus shipping charge, 1899 rupees plus shipping அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹1899 plus shipping. Beautiful designs, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டு இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபினிஷிங் வந்து இதில் உங்களுக்கு இருக்கும். அடுத்து வந்து ஒரு சூப்பரான லாங் ஹாரம், மோஸ்ட் மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் நிறைய பேர் இது கேட்ட ஐட்டம்ஸ், ஃபுல் ரீஸ்டாக். ஸோ ஒரு கிராண்டான ஜுவல்லரி போடணுன்னா இந்த ஜுவல்லரி போட்டாலே போதும். அந்தளவுக்கு நல்ல பெரிய சைஸ் அண்ட் we shape வருது. ஸோ சூப்பராக இருக்குது இதோட ஒர்க்ஸ். நல்லா லாங் ஹாரம். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங்ஸுமே இருக்குது. இயரிங்ஸுமே உங்களுக்கு ப்ளைன் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எந்த ஒர்க்ஸ் அண்ட் எனாமல் எதுவுமே இல்லை. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஃபுல் வந்து உங்களுக்கு அந்த கோல்டில் வரக்கூடிய அதே ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். உருவம் எதுவுமே இதில் உங்களுக்கு வராது, அப்படியே தான் வரும். ரேட் வந்து உங்களுக்கு 5999 plus shipping, 599, sorry, 5999 rupees plus shipping charge. 5999 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 5999 rupees plus shipping. So பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வி ஷேப்பில் உங்களுக்கு வருது. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வி ஷேப்பில் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே கழுத்தில் போட்டோம்னா அப்படியே நிற்கும் உங்களுக்கு. ஸோ ஸ்டப்பனாக அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்குது. ஸோ ப்ரைடல் ஜுவல்லரி வேணும், இந்த மாதிரி கோல்டில் இருக்க மாதிரி ப்ரைடல் ஜுவல்லரி வேணும்னா கண்டிப்பாக இது வந்து சூப்பராக சூட் ஆகும். ஸோ இந்த சைட் கட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி அப்படின்ற மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ ஃபெஸ்டிவல்க்கோ இல்லைன்னா கல்யாணத்துக்கு இல்லை வேறு ஏதாவது முக்கியமான அக்கேஷ்னலுக்கோ பர்ச்சேஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஜுவல்லரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். And very very budget friendly Haram set. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஹாரம் செட். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான கேரளா காம்போ வித் பாலக்காவோட வருது. இதில் வந்து 3 ஸ்டெப்ஸ் ஹாரம் வருது. ஒரு நெக்லஸ், அதுக்கப்புறம் ஒரு மிட் ஹாரம், அதுக்கப்புறம் ஒரு லாங் ஹாரம் வருது. ரொம்ப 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 அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த உருவமும் கிடையாது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பேட்டர்ன்ஸ் லைக் மேங்கோ டிசைன்ஸில் பியூட்டிஃபுல்லாக வருது. ஸோ வித் பால்ஸ் ஒர்க்கோட பேக் சைட் ஃபினிஷிங் ஒர்க் கூட பார்க்கலாம். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி வரும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரௌண்டு 3 3 5 7 9 9 பலக்காஸ், டோட்டலி 18 பலக்காஸ் வர மாதிரி ஒரு டைப்பு. ஸோ சூப்பராக இருக்குது. இது கூட ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ஹாரம், ஃபுல் மேங்கோ டிசைன்ஸ் ஒர்க்கோட. ஸோ ஏன் நமக்கு எந்த உருவமும் வேணாம், ப்ளைனாக வேணும், ஒரு ஃபுல் கேரளா காம்போ ஹாரம், நெக்லஸ் ஹாரம், மிட் ஹாரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இது மட்டும் நீங்கள் செப்பரேட்டாக எடுக்கும்போது ரேட் வந்து உங்களுக்கு 1350 ருபீஸ் வரும், 1350. ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு 1100 வரும். ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு 800 வரும். So 3250 rupees. So full set 2999 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வெறும் 2999 ரூபாய், ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஃபுல் செட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 ப்ரிட்டியான ஒரு செட். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. இந்த பாலக்காஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பாலக்காஸ் மார்க்கெட்டில் இருக்கலாம், but the difference is totally different. சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 அழகாக இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு ஷார்ட்டு அண்ட் மிட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு லாங் எல்லாமே சேர்த்து வருது. லாங் இன்னும் பியூட்டிஃபுல். ஸோ லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு it's more than 32 inches தான் வரும் உங்களுக்கு. ஸோ லென்த் பற்றி கவலையே பட தேவையில்ல. ஹாரம்னாலே நல்லா லாங் இருக்கணும். பட் இது உங்களுக்கு ஸ்டெப் ஹாரம்ன்றதுனால 1 2 3ன்னு தேர்ட் லேயர் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல பிக் சைஸ் வருது. So very budget friendly, 2999 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் காம்போ எடுக்கும்போது ஒரு டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு. அண்ட் இண்டிவிஜுவலாக எடுத்தீங்கன்னா 1200 வரும். ஸோ 1100. ஸோ ப்ரைஸ் வந்து 800. இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.